அனைவருக்கும் வணக்கம். இந்திய வரலாற்றை படிக்கிற போது இந்திய சுதந்திர போராட்டம் அப்படிங்கிறதை நம்ம படிப்போம். அதிலும் இந்த சுதந்திர போராட்டத்தை படிக்கிறப்ப தமிழக வரலாற்றில் தமிழகத்தினுடைய பங்கு என்ன என்பதை நாம் வரலாற்று மூலமாக பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம். இன்னைக்கு சில சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வந்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர் வந்து சொல்கிறது ரொம்ப வியப்பாக இருக்கிறது, கண்டிக்கத்தக்கதாக இருக்கிறது. ஏன்னா நம்மளுடைய தமிழர்களை பார்த்து அங்கே 40 எம்பிகள், அறிவு சார்ந்த பேசக்கூடிய 40 எம்பிகள் அங்கே இருக்கிறாங்க நம்ம பாராளுமன்றத்தில். அப்படி இருந்தும் இவர் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறார். இந்த மும்மொழி கொள்கையில் ஆரம்பித்த அந்த பிரச்சனை இன்றைக்கும் போயிட்டுருக்கு. அவர் என்ன சொல்கிறாரு? Uncivilised people, Tamilians are uncivilised பீப்புள்னு சொன்னால் ரொம்ப வன்மையாக நம்ம கண்டிக்க வேணாமா? கண்டிச்சிட்டாங்க. காங்கிரஸ் தலைவர் கார்கே கூட அவர் வந்து பதவியை விலக வேணுங்கிற ஒரு அதோடு அவர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறார். நிறைய போராட்டங்கள் நேற்று நடந்தது. அவருடைய உருவ பொம்மை, தர்மேந்திர பிரதானோட உருவ பொம்மையெல்லாம் இருக்கிறது தான் நம்ம பார்த்தோம். அதாவது பேசுகிறப்ப அது என்ன யோசனை பண்ணி பேசுறதுன்னு தெரியாத மந்திரிகளாக இருக்கின்ற காரணத்தால் இந்த பாராளுமன்றத்தில் சில மாதிரியான குழப்பங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இது முதல்ல தவிர்க்கணும். ஏன்னா தமிழுடைய பண்பாடு, அரசியல், அறிவு சார்ந்த விஷயங்களை எப்படிலாம் அவங்க பேசுவாங்க அப்படிங்கிறத வந்து முதல்ல இது மாதிரியான தர்மேந்திர பிரதான் போன்ற மந்திரிகள் உணர வேண்டும். அது தெரிஞ்சாதான் பேசுகின்ற பொழுது எப்படி பேசினா சரியாக இருக்குங்கிறத அவங்க புரிந்து கொள்வார்கள். எனவே தமிழக வரலாறையும் தமிழர்களுடைய பண்பாட்டையும் தமிழுடைய போராட்டத்தையும் நீங்கள் படிங்க. முதல்ல வரலாறு தெரிஞ்சாதான் பாராளுமன்றத்தில் சிறப்பாக நீங்கள் செயல்படுத்த முடியும். மும்மொழி கொள்கை எந்த காலத்துலையும் இங்கே வராதுங்க. நீங்கள் என்னதான் போராட்டம் பண்ணாலும், என்னதான் நீங்கள் திணிக்கிறதுக்கு முயற்சி, என்னென்ன சூழ்ச்சிகள் பண்ணாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது வரவே வராது என்பது தான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா இங்கே படித்த மெத்த படித்தவர்கள், சிந்தனையாளர்கள், அறிவு சார்ந்த விஷயங்களை பேசக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கின்ற காரணத்தால் உங்களுடைய கொள்கை கோட்பாடு, குறிப்பாக இந்த மும்மொழி கொள்கை கோட்பாடு இங்கே எடுபடாது என்பதை தர்மேந்திர பிரதான் மற்றும் மத்திய அரசாங்கம் உணர வேண்டும். இது போன்ற சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிடுகின்ற பேசுகின்ற நபர்களை மோடி அரசாங்கம் மந்திரிகளாக போடுவதற்கு முன்பால் கொஞ்சம் யோசிக்க வேண்டும் என்பதை இந்த காணொளி மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். எனவே தர்மேந்திர பிரதான் போன்ற சர்ச்சை கருத்துக்களை பேசுகின்றவர்கள் நம்ம நாட்டுக்கு, பாராளுமன்றத்துக்கு தேவையில்லை. அதே போன்று அவர் மன்னிப்பு கேட்டதாக சொல்கிறார்கள். ஒரு முறை இல்லை, 100 முறை மன்னிப்பு கேட்க தயார் என்று ஒரு செய்தி வந்தது. அது உண்மையா பொய்யா என்று தெரியவில்லை. எனவே தர்மேந்திர பிரதான் இது மாதிரி வார்த்தைகளை தவிர்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.